எல்லா நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது தான் இந்த லைஃப்ஸ்காம் ஸ்கில்ஸ் சேனல். பயணங்கள் முடிவதில்லை, வாழ்க்கை பயணங்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுவோம். இன்றைக்கி ஒரு மிக சிறிய அல்லது முக்கியமான ஒரு தகவலை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். வேலைவாய்ப்புகள், வேலை தேடுவது குறித்து. இப்பொழுது பெருவாரியாக பலரும் வந்து சந்திக்கும் சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஜாப்ஸுக்கு நிறைய அப்ளை பண்ணுறோம், ஆனால் அந்த அப்ளிகேஷன் அனுப்பினதுக்கப்புறம் வந்து அந்த குறிப்பிட்ட கம்பெனியிலிருந்து நமக்கு ஒன்றும் தகவல் வருவதில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை எல்லா தரப்பிலும் இருக்கிறது. இது வந்து குறிப்பிட்ட லெவல் ஆஃப் the management, அதாவது என்ட்ரி லெவல், ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இவங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை. அனைத்து லெவல்லையுமே, என்ட்ரி லெவல் ஆகட்டும், மிடில் லெவல் ஆகட்டும், இல்லை சீனியர் லெவல் ஆகட்டும், எந்த லெவல்லனாலும் நம்ம வந்து இந்த ஜாப் சைட்ஸ் இருக்குது, நௌக்ரி போன்ற தளங்கள். அது இல்லாமல் நம்ம லிங்க்டின்ல பெரும்பாலும் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட் நம்ம வச்சுருக்கோம். என்ன, நம்ம சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கலாம், மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கலாம், எந்த லெவலில் இருந்தாலும் கூட லிங்க்டின்லேயும் நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ப்ரொஃபஷனல் நெட்ஒர்க்குன்னு பேர் லிங்க்டின் அக்கௌண்ட்டுக்கு. கட்டாயம் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். இல்லாதவர்கள் அங்கே துவக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ லிங்க்டின் ஆகட்டும், இல்லை நௌக்ரி, மான்ஸ்டர் போன்ற ஜாப் சைட்ஸ் ஆகட்டும், பெரிய அளவில் அதே போல் கம்பெனி கூட அவங்க அந்த கம்பெனியில் இருக்கும் வேலைவாய்ப்புகளை வந்து அந்த கம்பெனியோட வெப்சைட்டில் போடுறாங்க. அதை பார்த்து நான் அப்ளை பண்ணுறோம். இப்படி அப்ளிகேஷன் போட்டு நம்ம என்ன ஆகுதுனாக்கா, நம்ம வந்து சைக்கலாஜிக்கலாக ஒரு வேலை தேடும் நபராக இருந்தால் ஒரு அப்ளிகேஷனை போட்டாலே வந்து நமக்கு வந்து ஒரு ஹோப் இருக்குது. ஓகே, இங்கேருந்து நமக்கு அழைப்பு வரும், விரைவிலேயே வந்து இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட வேலை, அதாவது நம்ம வந்து ஒரு வேலை மாறுறோம் இல்லை ஃப்ரெஷ்ஷாக வேலை தேடுறோம்னு சொன்னாக்கா, ஒரு 4 இடத்துக்கு அப்ளை பண்ணோம்னாக்கா ஒரு இடத்துலேருந்து நமக்கு கட்டாயம் வந்து ஷார்ட் லிஸ்ட் கிடைக்கும், இன்டர்வியூ கிடைக்கும் அப்படின்னு ஒரு பைப்லைன், அதாவது ஜாப் பைப்லைன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வேலை தேடுவதென்றால் நம்ம ஒரே ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிவிட்டு சந்தோஷமாக வீட்டில் வந்து உக்காந்துட்டா வந்து வேலை கிடைக்காது. ஒரு பல பல கம்பெனிஸ்க்கு அப்ளை பண்ணுறோம். பல கம்பெனிஸ்க்கு அப்ளை பண்ணும்போது அதிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு இன்டர்வியூ கிடைக்கும். அந்த 2 இன்டர்வியூவில் வந்து ஒரு இடத்துல நம்மளை வந்து ஹையர் பண்ணுவாங்க, நமக்கு ஒரு ஆஃபர் கிடைக்குங்கிற ஒரு கணக்கு. அந்த கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கணக்கு வந்து நம்முடைய நம்பிக்கையினோட பகுதி. அதாவது நம்ம பிளானிங், நம்ம வாழ்க்கை பிளானிங். ஓகே, நமக்கு வந்து அடுத்த ஜாப் கிடைக்க போகுது. இது ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஜாப் மாறுவதாக இருந்தாலும் சரி, எந்த அளவில் நீங்கள் வந்து ரொம்ப சீனியரான ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி. ஆக என்னென்னாக்கா நம்முடைய நம்பிக்கை சார்ந்த நம்பிக்கை அடிப்படையில் வந்து இந்த ஒரு பெரிய வந்து சைக்கிள், இது ஜாப் அப்ளிகேஷன் சைக்கிள் நடக்குது. இதில் பெரும்பாலும் இப்பொழுது கிட்டத்தட்ட 80-90% பேர் வந்து என்ன வேலை தேடுபவர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா வந்து இவ்வளோ ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணி கூட நமக்கு வந்து ஒன்றும் ஃபீட்பேக் கிடைக்க மாட்டேங்குது. அந்த கம்பெனியிலிருந்து அந்த கம்பெனியோட ரெக்ரூட்டரோ இல்லை ஹெச்ஆரோ வந்து நம்மளை வந்து அழைக்க மாட்டேங்கிறாங்க இன்டர்வியூக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப ஒரு டிசப்பாயிண்டட் சுச்சுவேஷனில் இருக்கும். அது நேச்சுரலுமே கூட. இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னன்னாக்கா, இப்பொழுது சமீப நாட்களிலே அல்லது சமீப வருடங்களிலே, கடந்த 1-2 வருடத்திலே வந்து இந்த கம்பெனிஸ் வந்து எப்படி ஹையர் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு மெத்தட் பெரிய அளவில் மாறி எடுத்து, அது எப்படி மாறி இருக்குன்னா வந்து உள்ளே இருக்கிற எம்ப்ளாயீஸ், அங்கே வந்து ஏற்கனவே பணிபுரிபவர்கள், அவங்கள வந்து ரெஃபர் பண்ண சொல்கிறாங்க. எம்ப்ளாயி ரெஃபரல் ப்ரோக்ராம்ஸ்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அந்த எம்ப்ளாயி ரெஃபரல் ப்ரோக்ராம்ஸ் மூலமாகத்தான் கிட்டத்தட்ட 10லே 6 அல்லது 7 வேலை வந்து ஃபில் பண்ணுறது வந்து அந்த மாதிரி எம்ப்ளாயி ரெஃபரல் ப்ரோக்ராம்ஸ் மூலமாகத்தான். ஆக நம்ம வந்து ஒன்று இந்த மாதிரி ஜாப் அப்ளிகேஷன் போடுறதை விட மிக மிக முக்கியமாக ஒரு கம்பெனியில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிவு, அதாவது அவங்க வந்து அந்த ஜாப் போர்ட்டலில் இல்லை லிங்க்டின்ல வந்து போன்ற இடங்களில் வந்து விளம்பரப்படுத்தி அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாப் இருக்குதுன்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அந்த ஜாப் வந்து நமக்கு சூட்டபிள்னு நம்ம முடிவு பண்ணாக்க, ஒன்று நேரடியாக அப்ளை செய்வது, இன்னொன்று வந்து முக்கியமாக கம்பெனியோட வெப்சைட்டில் போய் அந்த கம்பெனி வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணலாம். ஆனால் அதை விட மிக மிக முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அந்த கம்பெனியிலே பணிபுரிபவர்கள் யாராவது நமக்கு தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா என்று பார்ப்பது மிக மிக முக்கியம். இது நமக்கு நேரடியாக தெரிந்திருக்கணும் கிடையாது. நமக்கு வந்து லிங்க்டின்ல கனெக்ஷன் மூலமாக கனெக்ஷன் இருக்கும். Second degree third degree connections சொல்லுவாங்க லிங்க்டின்ல. அந்த மாதிரி செகண்ட் டிகிரி தேர்ட் டிகிரி கனெக்ஷன்ஸில் நமக்கு தெரிந்த யாராவது மூலமாக அந்த கம்பெனியில் வேலை செய்யும் நபரிடம் தொடர்பு ஏற்படுத்தி அவரிடம் வந்து இந்த மாதிரி உங்கள் கம்பெனியில் ஒரு வேலை இருக்குது, அந்த வேலைக்கு வந்து நீங்கள் என்னை ரெஃபர் பண்ணுங்கள், நான் ஒரு சூட்டபுளான கேண்டிடேட்னு சொல்வது ஒன்று தான் இன்றைக்கு அந்த எந்த ஒரு ஜாப் கிடைப்பதற்கும் அதாவது அந்த job interview வருவதற்குமான மிகப்பெரிய ஒரு முதல் படிங்கிறது ரொம்ப முக்கியமாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து சமீப வருடங்களிலே வந்து எப்படி கம்பெனிஸ் வந்து ஆட்களை எடுக்கிறாங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா எதுக்காக இப்படி பண்ணுறாங்கனாக்கா வந்து டைரெக்டாக கேண்டிடேட்ஸ் எடுக்கும்போது அந்த கேண்டிடேட்ஸ் நல்லவங்களா, அந்த கேண்டிடேட்ஸ் அது ஜாபில் தங்கி இருப்பாங்களா, அந்த கேண்டிடேட்டோட பேக்ரவுண்ட் என்ன, இன்டிகிரிட்டி என்ன, பேக்ரவுண்ட் செக்ஸ் எல்லாம் பல தடவை பண்ண வேண்டியிருக்கும். இந்த பலவிதமான அந்த லேயர்ஸை வந்து எளிமைப்படுத்துவதற்கு நம்மிடம் வேலை செய்பவர்கள் அறிமுகம் செய்து வைத்தால் அது வந்து அவங்க சரியான நபரைத்தான் அறிமுகம் செய்து வைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படை கண்ணோட்டம் அந்த கம்பெனிஸில் இருக்குது. அதுதான் மிக மிக முக்கியமான காரணம். இன்னொன்று வந்து அந்த எம்ப்ளாயீஸ்க்குமே கூட இதில் வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. என்ன மோட்டிவேஷன்னாக்கா, நீங்கள் உங்கள் நண்பரை வந்து அறிமுகப்படுத்துகிறீர்கள், அந்த நண்பரை நாங்கள் ஹையர் பண்ணுறோம்னாக்கா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான ரிவார்ட்ஸ் கொடுக்குறோம். அது பணமாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட தொகையாக இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த கம்பெனியோட காஸ்ட் நிறைய சேவ் ஆகுது. கம்பெனிஸ் வந்து டைரெக்டாக வந்து ரெக்ரூட் பண்ணாலோ இல்லை வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி மூலமாக போய் எடுத்தாலோ வந்து ஏகப்பட்ட செலவு, அந்த காஸ்ட் ஆஃப் ஹையரிங்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் பெரிய அளவில் குறைத்து இந்த கம்பெனிக்கு வந்து சரியான ஆட்களை எடுப்பதற்கு சரியான மெத்தட் வந்து இந்த மாதிரி எம்ப்ளாயி ரெஃபரல் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறது இப்போது வந்து கிட்டத்தட்ட அனைத்து துறைகளிலுமே பெரிய அளவில் வந்து விட்டது. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒரு manager, senior manager, sales executive கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட், பிரசிடென்ட், CEO போன்ற பதவிகளிலே கூட இந்த மாதிரி எம்ப்ளாயி ரெஃபரல் ஸ்கீம்ஸ் மூலமாகத்தான் இப்போ ஹையர் பண்ணுறாங்க. இது மிக மிக முக்கியமாக மனதில் எல்லோரும் வைத்துக்கொள்ள வேண்டும். யார் வேலை தேடினாலும் அவங்க எந்த விதமான அனுபவம் இருந்தாலும் சரி, எந்த விதமான டிகிரி இருந்தாலும் சரி, பிஎஸ்சியாக இருக்கலாம், பிஇ இருக்கலாம், பிஏ லிட்ரேச்சராக இருக்கலாம், இந்த ஜாப் வந்து ஒரு பிபிஓவில் இருக்கலாம், பேங்க்கில் இருக்கலாம், ஐடி கம்பெனியில் இருக்கலாம், மார்க்கெட்டிங் கம்பெனி, எங்கே வேணால் இருக்கலாம். எல்லா கம்பெனிகளிலுமே வந்து இந்த முறையில் தான் இப்பொழுது வந்து ஹையரிங் நடக்கிறது. நான் சொன்ன எம்ப்ளாயி ரெஃபரல் நெட்வொர்க்ஸ் அது மூலமாக தான் ஹையரிங் செய்கிறார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இருக்கிறது. இந்த மாற்றத்தை உணர்ந்து இந்த மாற்றம் நடந்திருக்குன்னு தெரிந்து கொண்டால் உடனே வந்து நம்முடைய அந்த ஜாப் அப்ளிகேஷன் போடுற மெத்தடே மாறும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று ஜாப் அப்ளிகேஷன் போடலாம். ஆனால் இது அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. நிறைய வந்து இந்த அட்வர்டைஸ் பண்ணுற ஜாப்ஸ் வந்து ஆக்டிவ் ஜாப்ஸாக, பேசிவ் ஜாப்ஸாக, உண்மையிலே ஹையர் பண்ண போகிறாங்களா, இல்லை அந்த கம்பெனியோட ஹெச்ஆர் வந்து ஒரு டேட்டா பேஸ் பில்டப் பண்ண போகிறான். டேட்டா பேஸ் பில்டப் பண்ணுறது என்னன்னாக்கா வந்து அவன் வந்து இப்போ வந்து இந்த மாதம் வந்து டிசம்பரில் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் அடுத்த வருஷம் ஏப்ரலில் ஹையர் பண்ணுற போகிறதுக்கு வந்து அந்த ரெக்ரூட்டர் வந்து ஒரு டேலண்ட் pipeline பில்ட் பண்ணணும். நாளைக்கு அந்த கம்பெனியுடைய ஹையரிங் மேனேஜர், அந்த குறிப்பிட்ட அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் ஆகட்டும், மார்க்கெட்டிங் மேனேஜர் ஆகட்டும், அவங்க வந்து ஒரு ஹையர் பண்ணுறது ஒரு குறிப்பிட்ட நபர் எனக்கு தேவைன்னு சொன்னால் அடுத்த நிமிடம் இவங்களால் அந்த பர்சனை வந்து ரெடிமேடாக கொண்டு வர முடியாது. அதுக்கு வந்து அவங்ககிட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷன் இருக்கும். அந்த பஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷனை ரெடி பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி நிறைய விளம்பரங்களை போட்டு வைக்கிறாங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது, அது ஒன்று. இன்னொன்று வந்து ஒரு கம்பெனி நன்றாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுடைய கண்ணோட்டம், அந்த வணிகம் சம்மந்தப்படைய கண்ணோட்டம், கம்பெனி ஒரு பெரிய ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்கிற கம்பெனினாக்கு வந்து அந்த கம்பெனி வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்தால் தான் ஓகே கம்பெனி வளர்கிறது என்ற ஒரு மாயை ஏற்படுத்த முடியும் மார்க்கெட்டில். அதற்காகவுமே வந்து நிறைய வந்து ஜாப்ஸை போட்டு வைப்பாங்க. அந்த ஜாப்ஸில் பாதிக்கு மேலே ஜாப்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்பா ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டோம், நமக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு நம்பிட்டு இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து சொல்வதற்கு, அதாவது நம்ம டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு கடினமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அது முட்டாள்தனம். அது எதனால் அப்படின்னாக்கா வேணும்னு யாரும் பண்ணுறதில்ல. இதுதான் ட்ரெண்டு நடக்குது, இப்படித்தான் ஹையரிங்லாம் நடக்குதுன்னு தெரியாமல் பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி நான் சொன்னதான் 4 இடத்துக்கு அப்ளை பண்ணால் ஒன்று கிடச்சிரும்னு சொல்லிட்டு அந்த 4மே வந்து கூட வந்து இந்த மாதிரி இந்த கோஸ்ட் ஜாப்னு சொல்லுவாங்க, இல்லாத ஜாப்ஸை வந்து நெட்டில் போட்டு வைக்கிறது, அது மாதிரி அந்த மாதிரி அந்த ஜாப் கோஸ்டிங் அது போன்ற இந்த கம்பெனிஸ் எல்லாம் செய்வது நமக்கு தெரிவதில்லை. அது தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அதனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹையரிங் பண்ணுற மெத்தட்ஸ் பெரிய அளவில் மாறிவிட்டது. ரெஃபரல்ஸ் மூலமாகத்தான் நாம் வேலைக்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த ரெஃபரல்ஸ் மூலமாக போவதற்கு லிங்க்டின் போன்ற தளங்கள் மிக மிக பயனாக இருக்கும்.
அல்லது நம்மளுடைய நண்பர்கள், நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஸ் நெட்வொர்க், அது மூலமாக இந்த குறிப்பிட்ட கம்பெனிகள், நம்ம டார்கெட் கம்பெனிஸில் வந்து ஏதாவது இப்போ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் இருக்கிறோம்னாக்கா அடுத்த கம்பெனிக்கு மாறணும்னாக்கா என்ன விதமான கம்பெனிகளுக்கு நம்ம போக வேணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் நமக்கு இருக்கும். ஒரு லிஸ்ட் ஆஃப் டார்கெட் கம்பெனிஸ் இருக்கும். அந்த லிஸ்ட் ஆஃப் டார்கெட் கம்பெனிஸில் வந்து நமக்கு அறிமுகமானவர்கள் அல்லது அவர்களுக்கு அறிமுகமானவர்கள் இருக்கிறார்களா, அவங்கக்கிட்ட ரெஃபரன்ஸ் கேட்குறது, இல்லை அந்த கம்பெனியில் ஹெச்ஆருக்கு கூட டைரெக்டாக இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் போனீங்கன்னா யாரோட மெயில் ஐடி கூட எடுக்கலாம். ஸோ அந்த கம்பெனியோட ஹெச்ஆருடைய மெயில் ஐடி எடுக்கிறது, ரெக்ரூட்மெண்ட் டீமோட மெயில் ஐடி எடுத்து அவங்களுக்கு வந்து டைரெக்டாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது தவறே கிடையாது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாபுக்கு வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, அதுக்கான திறமைகள் இருக்குது, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களே தவிர, நீங்கள் வந்து இந்த மாதிரி மெயில் அனுப்பி இந்த வேலை இருக்கிறதா, அதற்கு நான் தயாரானவன், அதற்கு சூட்டபுளாக இருப்பேன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்திலும் வந்து அன்எத்திக்கல் கிடையாது. நீங்கள் வந்து பிச் பண்ணுறீங்க, இது எனக்கு சரியான வேலைன்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நபரை தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள், ஏன் என்னை நீங்கள் பரிசீலிக்க கூடாதுங்கிறத நெட்டில் போய் சும்மா சம்மந்தமில்லாமல் மெயில் அனுப்புறதுக்கு பதிலாக டைரெக்டாக ஒரு குறிப்பிட்ட நபரை தொடர்பு கொண்டு அந்த நபரின் மூலமாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுங்க, அந்த இன்டர்வியூக்கு வந்து நான் என்னுடைய திறமை என்ன என்று காட்டுகிறேன், அதற்கு பிறகு நீங்கள் முடிவெடுங்கள்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த மாதிரி அப்ரோச்சை பயன்படுத்துகிறீங்க. அது நண்பர்கள் மூலமாக இருக்கிற ரெஃபரல் நெட்வொர்க் ஆகட்டும், இல்லை ஹெச்ஆர் மூலமாக நீங்கள் போய் பேசுகிறதாகட்டும், இல்லை அந்த கம்பெனியில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் எடுக்கிறாங்கன்னா அந்த அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் இருப்பாங்க, அவங்ககிட்டயே டைரெக்டாக போய் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், அப்ளிகேஷனும் அனுப்பிச்சிருக்கேன் நான், ஆனால் வந்து உங்கள்கிட்ட டைரெக்டாக ஒரு மெயில் அனுப்புனா உங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நான் வந்து ஒரு சூட்டபுளான கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் என்னை எடுத்துக்கலாம். ஆக இப்படியெல்லாம் செய்வதால் தான் நமக்கு வந்து அந்த வேலை கிடைப்பது சுலபமாகுமே தவிர, பழைய காலத்து மாதிரி அல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சும்மா ஒரு 10 இடத்துக்கு அப்ளிகேஷன் பண்ணிட்டு குருட்டாம்போக்கில் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ், அப்படி உட்கார்ந்து கொண்டிருந்தால் வேலை கிடைப்பது மிக மிக கடினமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த எம்ப்ளாய்மெண்ட் லேண்ட்ஸ்கேப், அதாவது எப்படி கம்பெனிகள் வந்து ஆள் எடுக்கிறாங்கிறது பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நிறைய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ் வந்து நம்ம சிவியை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுமா பண்ணாதா அதெல்லாம் தெரியாது. ஒரு 1000 அப்ளிகேஷன் வந்தாக்கா அந்த 1000 அப்ளிகேஷனில் வந்து நம்ம அப்ளிகேஷன் எவ்வளவு நல்லா சிவி இருந்தால் கூட அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல் ஒழுங்காக ஷார்ட் லிஸ்ட் பண்ணலைன்னாக்கா நம்ம அந்த ரேஸ்லேயே இல்லை. ஆக அந்த ரேஸில் நம்ம இருப்பதற்கு மிக மிக முக்கியமான விஷயம் ஒரு ஹியூமன் இன்டர்ஃபேஸ். அந்த ஹியூமன் இன்டர்ஃபேஸ் என்னன்னாக்கா இந்த மாதிரி நண்பர்கள், தெரிந்தவர்கள், அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ், அங்கே இருக்கிற ஹெச்ஆர், அங்கே இருக்கிற ஹையரிங் மேனேஜர், இவற்றின் மூலமாகத்தான் நமக்கு வந்து இனி வரும் காலங்களில் வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாகும், வேலை கிடைக்கும், இன்டர்வியூ கிடைக்கும். அந்த இன்டர்வியூ கிடைச்சதுக்கப்புறம் இன்டர்வியூவில் நல்லா பண்ணாக்கா ஆஃபர் அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகும். ஆக முக்கியமாக இது எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, இது ஒரு முக்கியமான தகவலாகத்தான் நான் பதிவிடுகிறேன். அந்த துறையிலே ஓரளவுக்கு அனுபவம் இருப்பதாலேயும் சொல்லுகிறேன். நிறையவே வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட்லாம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த எப்படி கம்பெனிகள் வந்து எடுக்கின்றன, நபர்களை வேலைக்கு எடுக்கின்றன, அந்த மெத்தட் முழுவதுமாக மாறி போய்விட்டது.
அதே மாதிரி இந்த இன்டர்நெட்டில் இருக்கிற 10 ஜாபில் வந்து 8 ஜாப் இல்லாத ஜாப், அதாவது ஒன்று அந்த பொசிஷன் இருக்காது, இல்லை கம்பெனி ஹோல்டில் போட்டிருப்பாங்க, இல்லை நான் சொன்ன மாதிரி டேட்டா பேஸ் பில்ட் பண்ணுறாங்க. அந்த 10ல் 8ல் வந்து நம்ம 3க்கு அப்ளை பண்ணிவிட்டு வேலை கிடைக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் நம்முடைய நேரம் விரயமாகும், நம்முடைய மோட்டிவேஷன் வந்து பெரிய அளவில் அடிபடும். ஆக இது போன்ற விஷயங்களிலிருந்து கிட்டத்தட்ட தப்பித்து கொள்ள கொஞ்சம் சயின்டிஃபிக்காக வேலை தொடங்குங்கள் என்பது தான் இந்த காணொலியுடைய இந்த பதிவுடைய மிக மிக முக்கியமான நோக்கம். அதற்கு நான் சொல்ல மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். Employee referral networks, directly contact with company, hiring manager, HR manager, recruitment manager, இது போன்ற வழிகளில் தான் இனிவரும் காலங்களிலே வேலை கிடைக்குமே தவிர அப்ளிகேஷன் அனுப்பிச்சிட்டு இன்டர்வியூ வரும் அப்படின்னு உட்காந்துக்கிறது வந்தால் வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதை சொல்லிக்கொள்கிறேன். இது ஒரு மிக மிக ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்னா நான் பண்ணிக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான வாழ்க்கை குறித்த தகவலோடு நான் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. இந்த கருத்துக்கள் பிடித்திருந்தால் கட்டாயம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நேரம் வீண் போகாது.